அறைகளுக்கு பருவமழை எதிர்போக்க வேண்டும் என்ற உணர்வு என்பதில் வறுமுன் காக்க வேண்டும் என்ற மாண்பு மிகு தமிழக முதல்வரின் ஆணையை நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த கூட்டத்தை நம்ம இந்த இயற்கை தேர்தலை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள் அந்த உத்தரவின் அறிக்கையில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இந்த கூட்டத்தை கூட்டி அரசு துறை அதிகாரிகள் உள்ளாட்சி உத்தரவிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு அனைத்து முன்னேற்பாடு அடிப்படையில் வருகின்ற வலைகளுக்கு துறை எதிர்க்கல திருவள்ளூர் மாவட்டம் வெளியாக இருக்கிறது விரிவுறுத்தோம் அவங்க துறைக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்து இந்த வகையில்

அவங்க தான் இருந்தாலும் அவங்க வந்து பாதிப்பு என்ன பண்ண ராமர் மதர் வந்து ஏற்கனவே சிவன் சிதனம் அடைஞ்சிருந்தது அந்த சிதனத்தை சரி செய்து நாங்க வச்சிருப்போம் எத்தடி இருக்கக்கூடிய